Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். காத்திருப்பு. நெடுநாளாய் நான் காத்திருக்கிறேன். நிறைய ஜெப விண்ணப்பங்களை தேவ சமூகத்தில் வைத்து விட்டு எப்பொழுது அவரிடத்திலிருந்து பதில் வருமோ என்று நான் வானத்தையே நோக்கி காத்து கொண்டு இருக்கிறேன். எப்பொழுது அவரிடத்திலிருந்து எனக்கு ரட்சிப்பு வரும், நீதி வரும், அவரிடத்திலிருந்து என்றைக்கு பதில் வரும் என்று நான் நெடுநாளாய் காத்திருக்கிறேன். இன்னமும் எனக்கு பதில் வரவில்லையே என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிறீங்களா? உங்களுக்கான வேலை வந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கான ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 119 123வது வசனம் வாசிக்கிறேன். உமது ரட்சிப்புக்கும் உமது நீதியின் வார்த்தைக்கும் காத்திருக்கிறதுனால் என் கண்கள் பூத்து போகிறது. இந்த வார்த்தை கேளுங்க. இதில் இதை எழுதின அந்த மனிதனுடைய இருதயம் எதற்காகலாம் காத்து கொண்டு இருந்திருக்கும் இல்லையா? நான் எவ்வளோ நாளாக காத்துட்டு இருக்கேன்ப்பா, இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும், நாளான்னைக்கு வந்துடும், 6 மாசத்துல வந்துரும்னு சொல்லி ஒரு ஒரு நாளாக நான் காத்து கொண்டு இருக்கிறேன். இன்னமும் எனக்கு ஒரு பதில் வரலையே. காத்திருந்து காத்திருந்து ஏக்கமெல்லாம் போய் கொண்டு இருக்கிறதே, என் கண்கள் பூத்து போய் கொண்டு இருக்கிறதே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறீர்களா? வேதனையோடு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறீர்களா? துக்கத்தோடு இருக்கிறீங்களா? இனி கவலை வேண்டாம், உங்களுக்கான ஒரு பதில் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. இன்னொன்று பாருங்க, எல்லா மனுஷனுமே காத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு படித்து விட்டு வேலைக்காக காத்திருக்கிற ஒரு பையன் பாருங்க, எத்தனையோ இடத்துக்கு இன்டர்வியூ போவான், ஒரு 2-3 ரவுண்ட்ஸ் அட்டன் பண்ணுவான். அவங்க கிட்ட நீங்க போங்க, உங்களுக்கு நான் கால் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. காத்திருப்பான் காத்திருப்பான், நைட்டெல்லாம் காத்திருப்பான், காலையெல்லாம் காத்திருப்பான், ஃபோனை எடுத்து எடுத்து பார்ப்பான். ஒரு சின்ன மெசேஜ் வந்தா கூட எடுத்து பார்ப்பான். யாராவது ஒரு ஸ்பேம் கால் வந்தா கூட எடுத்து பார்த்து யாரா இருக்கும் யாரா இருக்கும் எல்லாத்தையும் அட்டன் பண்றது. அப்போ ஒரு காத்திருப்புன்றது ஈஸியான வேலை இல்லை, ரொம்ப கஷ்டம். காத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு வேலை. ஒரு சில விஷயத்துக்கு காத்திருக்கிறது சுகமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் அது சுமையாகவும் இருக்கும். ஐயோ, நான் எவ்வளவு நாளாக காத்துட்டு இருக்கிறது, வந்தால் நல்லா இருக்குமே, கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு. ஒரு ஸ்திரீ திருமணமாகி அவ ஒரு கர்ப்பவதியாய் மாறுகிறாள். அந்த கர்ப்பவதியா மாறின பின்பு அவளுக்கு பிரசவம் காலம் வருவதற்கு எத்தனை மாதங்கள் ஆகிறது? 9 அல்லது 9.5 10 மாதங்கள் ஆகிறது. அவள் அந்த எத்தனை மாதங்கள் மாசம் மாசம் போய் அவங்க செக்கப் பண்ணிக்கிட்டு, தடுப்பூசி போட்டுக்கிட்டு, ஒரு ஸ்கேன் எடுத்துக்கிட்டு எல்லாவற்றுக்கும் காத்திருக்கிறா. ஒரு குறிப்பிட்ட நாள் வந்த உடனே அவங்களுக்கு ஒரு அந்த டெலிவரி பெயின் வந்த உடனே, அந்த லேபர் பெயின் வந்த உடனே என்ன பண்றாங்க, ஹாஸ்பிட்டலில் போய் வா, இன்னைக்கு உங்களுக்கு நடக்காது, பெயின் வந்திருக்கு, நல்லா பெயின் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க, எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்திருப்பாங்க. அந்த பெண் அந்த வலியோட ஐயோ எனக்கு எப்போ பிரசவம் நடக்கும், இந்த வலி என்னால் தாங்க முடியவில்லையே என்று அப்படியும் இப்படியுமா அம்மா அப்பா என்று கத்தி கொண்டு நடக்கிற அந்த இதை பார்க்கும்போது பெற்றோருக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஐயோ இது எப்போ நடக்கும், எப்போ டெலிவரி வரும், இந்த வலி தாங்க முடியாம அவ தவிக்கிறாளே, இந்த வலி வேதனை தாங்க முடியாம அவ வேதனைப்படுகிறது என்னால் பார்க்க முடியவில்லை என்று எத்தனை சொந்த பந்தங்கள், அவங்க கணவர், அவங்களோட தாய், அவங்களுடைய அப்பா, சகோதரிகள் பக்கத்துல நின்று அவங்கள பரிதாபமாய் பார்த்து கொண்டு இருப்பார்கள். ஆனா இவர்களால தாங்கிக் கொள்ளவே முடியாமல் எப்பொழுது முடியும் முடியும் முடியும், எப்பொழுது பிரசவம் வரும், எப்பொழுது குழந்தை பிறக்கும் என்று காத்து கொண்டு இருப்பார்கள். அந்த வேலை வந்த உடனே, அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த வேதனை எல்லாம் அவங்க மறந்து எல்லாரும் சந்தோஷத்தினால அந்த குழந்தைய தூக்கி உன்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு, எவ்வளோ அழகா இருக்கு, சிகப்பா இருக்கு, கருப்பா இருக்குன்னு சொல்லி அதை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறாங்க பாத்தீங்களா? அது தாங்க அதற்கான தருணம். எத்தனை மாதங்கள் காத்திருந்தாங்க, எத்தனை நாட்கள் காத்திருந்தாங்க, ஆனா அதற்கான ஒரு நல்ல பதில் வந்தது தானே. இன்னொரு வசனத்தை அதே சங்கீதம் 119ல 126வது வசனம் வாசிக்கிறேன். நீதியை செய்ய கர்த்தருக்கு வேலை வந்தது. தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் உங்க காத்திருப்பு வீண் போகாது. கண்ணீரோடு ஜெபித்து காத்து கொண்டு இருக்கிறீர்களா? உங்களுக்கான வேலை வந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வசனம் எவ்வளவு அழகா சொல்லுகிறது. நீதியை செய்ய கர்த்தருக்கு வேலை வந்தது. உங்களுக்கான நீதி பரலோகத்திலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. நீங்க கவலையா படாதீங்க. இதோ நீங்க கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்கும். ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்கிற வேலை வந்தது. உங்க காத்திருப்புக்கு ஒரு பதில் வந்து கொண்டே இருக்கிறது. நீங்க கவலைப்படவே வேண்டாம். காத்திருக்கிறவர்களே பெற்றுக்கொள்ளுங்கள். இதோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க உங்க அருகாமையிலே நின்று கொண்டு இருக்கிறார். ஜெபித்து அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். என்னோடு இணைந்து எத்தனை பேர் ஜெபிக்கிறார்களோ, யாரோ இதை காத்து கொண்டு இருக்கிறாங்க ராஜா, யாரோ எதற்காகவோ கண்ணீரோடு வேதனையோடு காத்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க காத்திருப்பு வீண் போகாதபடிக்கு அவங்களுக்கு அற்புதங்களை செய்து அவங்க உம்முடைய வேலையை அவர்களோட வாழ்க்கையில கிரியை செய்ய வேணும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.